மன்னாரைச் சேர்ந்த ஆசிரியை தற்பொழுது யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் அவருக்கு அவசரமாக இரத்தம் தேவைப்படுகின்றது. பி மைனஸ் மற்றும் ஓ மைனஸ் இரத்த வகையை கொண்டவர்கள் அங்கு சென்று உடனடியாக இரத்தம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மன்னார் சித்தி விநாயகர் இந்து தேசிய பாடசாலையில் ஆசிரியையாக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற ஜஸ்மின் எனப்படுகின்ற முப்பத்தி ஐந்து வயதுடைய ஆசிரியை ஒரு வார காலமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தற்போது ஆபத்தான கட்டத்தில் இருக்கின்றார். உடனடியாக அவருக்கு இந்த பி மைனஸ் மற்றும் ஓ மைனஸ் இரத்த வகை தேவைப்படுகின்றது. இந்த இரத்தத்தை பெற்றுக் கொள்வதற்காக வைத்தியர்கள் மற்றும் தற்பொழுது பல இடங்களிலும் தேடி வருகின்றார்கள், பல பேரிடம் கேட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் இந்த தகவலை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். உங்களது இரத்த வகை பி மைனஸ் மற்றும் ஓ மைனஸ் ஆக இருந்தாலோ அல்லது அல்லது உங்கள் நண்பர்களுக்கு அல்லது தெரிந்தவர்களுக்கு இதே இரத்த வகை இருப்பதை அறிந்தால் உடனடியாக கீழே உள்ள தொலைபேசி இலக்கத்திற்கு அழைத்து அங்கே சென்று அங்கு சென்று இரத்தத்தை வழங்கி அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு உதவுமாறு அவர்களது குடும்பம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். முடிந்தவரை இந்த செய்தியை பகிருங்கள். முடிந்தவரை இந்த விடயத்தை பார்த்துவிட்டு உடனடியாக இரத்தத்தை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.